ஜார் கமலநாதன் ஜார்ணன் திரு ஜனார்தனன் திரு ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு நன்றி அதே போல கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருக்கின்ற நண்பர்கள் அதே போல இந்த பகுதியை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர்கள்

பாதைக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து பெருமைக்கும் உரிய பெரியவர்களே தோழர்களே தாய்மார்களே பரதநாயிக

அற்புதமான சிறப்பத்தினுடைய மையப்பகுதி இன்றைக்கு எங்களுடைய அருமை என்ன செல்லவன் ஆர்வம் இங்கே இல்லை ஆனால் அதனுடைய மறுபுருவமாக அவருடைய பிள்ளைகள் திரு முருகன் பழக்கடை அறிவு திரு எஸ் ஆர் டி ரங்கநாதன் ஆடி பாபு சென்னவன் முத்து சுதாகர் கவுன்சிலர் ஆகியோர்களுடைய ஏற்பாட்டில் அறிவு கூட அறிவு பழகடை அண்ணன் விஸ்வாசி இதெல்லாம் இந்த மாதிரி அற்புதமான திட்டப்பணிகள்

வாகனத்தில் வைக்க சொல்கிறார்கள் அந்த மாலையை கணபதி பாலிமல் டிவி எடுத்துக்கிட்டே இருக்காரு கணபதி அதுல இந்த பகுதியை சார்ந்தவர் அப்பாப்புள்ள சந்ததா உங்க குடும்பம் அது மாதிரி ரவி அங்காளம்மன் கோயில் திருவை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு சேர்ந்து நால அன்னைக்கு காலையிலேயே போய் ஓட்டு போடணுமா